ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் கடகராசி நேயர்களுக்கு பிறக்க இருக்கக்கூடிய ஜூன் மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாக புதுசாக ஒரு மாதம் பிறக்குது அப்படின்னா அந்த மாதத்தோடு பல்வேறு விதமான எதிர்பார்ப்புகளும் நமக்கு வந்து பிறக்கும். இது இயல்பாகவே மனிதர்களுடைய வாழ்க்கையிலையும் எண்ணத்திலையும் இருக்கக்கூடிய விஷயந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த புதியதாக பிறக்கக்கூடிய ஜூன் மாதம் எப்படி இருக்குது, கடகராசி நேயர்களுக்கு அதுவும் குறிப்பாக எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கடகராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்போதுமே எந்த ஒரு ராசிக்காரர்களுக்குமே பலன்கள் மாறுபாடு அடையுது, வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் வந்து கிடைக்குது, பல அனுபவங்கள் உங்களுக்கு வந்து ஏற்பட போகுது அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணமாக கிரக அமைப்புகள் தான் இருக்கும். ஸோ வருடாந்திர கிரகங்களை தாண்டி மாதாந்திர கிரகங்கள் இருக்குது. அந்த மாதாந்திர கிரகங்கள் மாறக்கூடிய சூழ்நிலைகளுக்கு ஏற்ப தான் நமக்கு பலன்களும் மாறுபாடு அடையும். ஸோ பார்த்தீங்கன்னா கடந்த வருடங்களோட ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா சனீஸ்வர பகவான், குரு பகவான், ராகு கேது அப்படின்னு மிகப்பெரிய கிரகங்களுடைய பயிற்சிகள் எல்லாமே இந்த மேவோட முடிஞ்சிருச்சுங்க. அடுத்து ஜூன்லேருந்து பார்த்தீங்கன்னா மாதாந்திர கிரகங்களுடைய மாற்றங்கள் மட்டும்தான் இருக்க போகுது. வேறு எந்த கிரகங்களுடைய மாற்றங்களும் இருக்க போகிறது கிடையாது. அதாவது ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு முறை மாறக்கூடிய சனி வந்து இப்போதைக்கு மாற போகிறது கிடையாது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா குருவும் இப்போ தான் வந்து பயிற்சி எடுக்கிறாரு. ஸோ இனி பார்த்தீங்கன்னா அடுத்த வருடம் தான் பயிற்சி ஆவார். அதே போல் தான் ராகு கேதுவும் இன்னும் ஒன்றரை வருஷத்துக்கு வந்து இதே இடத்துல தான் இருந்து அருள்பாலிக்க போகிறாரு. இப்படி ஒரு சில கிரகங்களுடைய மாற்றங்கள் அப்படின்றது ஸ்டாண்டர்டாக இருக்கக்கூடிய சமயத்தில் மாதாந்திர கிரகங்கள், அதாவது புதன், செவ்வாய், சூரியன், சுக்கிரன் இந்த மாதிரி கிரகங்கள் இருக்கு இல்லையா, இதுதான் வந்து அடிக்கடி வந்து மாறிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பார்க்கையில் இப்போ ஏற்படக்கூடிய மாற்றங்கள் கண்டிப்பாக கடகராசினியர்களுக்கு நிறைய வகையில் மாற்றங்களை கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க இருக்குது, என்னென்ன விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றியெல்லாம் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஓரளவுக்கு உங்களுக்கு சிறப்பாக தாங்க இருக்குது. நீங்கள் கவலைப்படுற அளவுக்குலாம் ஒன்றுமே கிடையாது. ஏன்னா ஏழாம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு ரெண்டாவது வீட்டுக்கு வந்து வரப்போகிறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா கேதுவோட இணைந்து இருக்க போகிறாரு. ரெண்டாவது இடத்துல ஆல்ரெடி கேது பகவான் இருக்கிறதுனால இப்போது செவ்வாயும் வந்து இணையும் பொழுது ரெண்டு கிரகங்களுடைய இணைவுகள் இருக்குது. ஸோ இது ஒரு நல்ல சூழ்நிலை அப்படின்றது கிடையாது தான். ஆனால் இந்த டைமில் நீங்கள் என்ன கவனமாக இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய பேச்சை தான் கட்டுப்படுத்தணும். யாருக்கிட்ட பேசுகிறோம், எந்த இடத்துல பேசுகிறோம், என்ன மாதிரி பேசுகிறோம் அப்படின்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ பேச்சை முடிஞ்ச அளவுக்கு கட்டுப்படுத்திக்கோங்க, அது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. அடுத்ததாக பத்தாவது வீட்டில் சுக்கிரன் வேற இருக்கிறாரு. ஸோ சுக்கிரன் அப்படின்னாலே வருமானம் தாங்க. செல்வ செழிப்பு, ஆடம்பரமான வாழ்க்கை, அழகு, இது மகிழ்ச்சி எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய கிரகம்னா சுக்கிரன் தான். ஏன்னா குருவுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சுப கிரகமே சுக்கிரன் தான். அவர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கார். ஸோ இவர் உங்களுடைய வருமானத்தை அதிகரிக்க செய்வார். இவருடைய பங்களிப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். சூப்பரான மகிழ்ச்சியானது கிடைக்கும். அதே போல் தான் பணிபுரியக்கூடிய இடங்களும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாகவே இருக்கும். நல்லா வேலை செய்ய முடியும். அது மட்டும் இல்லைங்க, வேலை சம்மந்தமாக நீங்கள் வெளியூர் கூட போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த டைமில் உங்களுடைய நடத்தையை வந்து நீங்கள் கண்ட்ரோல்டாக வச்சுக்கோங்க. அப்போ தான் குடும்பம் நல்லா இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகளும் வந்து உங்களுக்கு ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. அது மட்டும் கிடையாது, அஷ்டம சனியானது விலகி இருக்காரு. இருந்தாலுமே கூட உடல் ரீதியான பாதிப்புகள் இருக்கத்தான் செய்யும். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது ரொம்பவே முக்கியமானது. இந்த டைமில் உங்களுடைய நேரம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால் தேவையில்லாமல் செலவு செய்யாதீங்க. எப்போதுமே காலம் பொன் போன்றதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது உண்மையான விஷயங்க. அந்த பொன்னான நேரத்தை நீங்கள் வீணடிக்காதீங்க. ஏன்னா மீண்டும் அதை வந்து நம்மளால் மீட்டெடுக்கவே முடியாது. இழந்த காலத்தை மட்டும் நம்மளால் எப்போதும் வந்து எடுக்க முடியாது. ஸோ நம்ம ஒவ்வொரு நேரமும் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு நேரம் தான். அந்த கோல்டன் டைம்ஸ் எல்லாம் என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்தடுத்து எதிர்காலத்துக்கு தேவையான விஷயங்களை செய்யுங்க. தேவையில்லாமல் பொழுது விடிஞ்சது பொழுது சாஞ்சது அப்படின்னு அந்த நேரத்தை வந்து வீணாக கழிச்சிடாதீங்க. அது ரொம்பவே வந்து கஷ்டம். ஏன்னா இந்த டைமில் உங்களுக்கு செலவுகளும் பார்த்திங்கன்னா இருக்குது. அதனால் இந்த டைமில் அந்த ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்ப பிரச்சனைகள் அப்படின்றதும் வந்து இருக்கும். அதனால் குடும்ப பிரச்சனைகளையெல்லாம் நேரம் கொடுத்து தான் நீங்கள் தீர்க்கறதுக்கு முயற்சி பண்ணணும். உடனே வந்து எதுவும் சரியாயிடாது. அதனால் கொஞ்சம் பொறுமையாகவே இருந்து எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ண கற்றுக்கோங்க. இந்த டைம் வியாபாரம் செய்கிறவங்களுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது. ஸோ வியாபாரம் நல்லாவே நடக்கும், கவலைப்பட வேண்டாம். நீங்கள் என்ன வியாபாரம் வேணுமானாலும் ஆரம்பிக்கலாம். இல்லை ஏற்கனவே செய்துட்டு இருக்கக்கூடியதை கூட இப்போ நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். கட்டாயமாக அதிலலாம் எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஆனால் அந்த டைமில் நீங்கள் அடுத்த கல்வி படிக்கிறீங்க, அதாவது உயர்கல்விக்கு போகிறீங்க அப்படின்னா அதுக்கு கடினமாக உழைக்கணும். அப்போ தான் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அது வந்து உங்களால் படிக்க முடியும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் படிக்க வேணாம், வெளிநாடு போய் படிக்கலாம் அப்படின்னு விருப்பங்கள் இருக்கும், கனவுகள் இருக்கும். அந்த கனவுகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றணும் அப்படின்னா கட்டாயமாக அதுக்கு கடினமான உழைப்பு தேவை. நம்மளுடைய முயற்சிகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளுடைய கனவானது நிறைவேறும். அதனால் அந்த மாதிரியான முயற்சிகளுக்கெல்லாம் கொஞ்சம் உழைப்பு அதிகமாகவே தேவைப்படுது, பார்த்துக்கோங்க. அதே போல் கடகராசி நேயர்களை பார்த்த வரைக்கும் இந்த டைமில் சகோதர சகோதரிகள்கிட்ட இருந்து முழுமையான ஆதரவு பெறுவீங்க. இது வரைக்கும் அவங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் நீங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் இனியெல்லாம் அப்படி இருக்காது. அவங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கிடைக்க போகுது. அதை வச்சு நீங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர போகிறீங்க. ஆனால் கடகராசி நேயர்களே, இந்த டைமில் ரொம்ப ரொம்ப அக்கறையாக இருக்க வேண்டிய விஷயம் உங்களுடைய தந்தையினுடைய ஆரோக்கியம்தான். ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்க. ஏன்னா நிறைய பிரச்சனைகள் அவங்களுக்கு வந்து தொந்தரவு செய்கிறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. சொல்லப்போனால் பெரிய பெரிய அளவில் கூட பாதிப்புகள் வரலாம். அதனால் தந்தையை நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் சூரியனும் புதனும் அஞ்சாவது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயோடு சேர்ந்து முதல் வீட்டில் வந்து இருக்க போகிறாங்க.
ஸோ இந்த டைமில் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்றதுக்கு முயற்சிகள் வந்து செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக முடியும். அதனால் பிரிந்து இருக்கக்கூடியவங்களாம் ஒருவரை ஒருவர் வந்து புரிஞ்சுக்கோங்க. மற்றவங்களுடைய தவறுகளை வந்து புறக்கணிச்சிட்டு உங்கள் மேலே என்ன விதமான தவறுகள் இருக்குது, அதை எப்படியெல்லாம் திருத்திக்கலாம் அப்படின்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். திருமணமாகி இருக்கக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு இந்த மாதத்தினுடைய ஆரம்பம் கொஞ்சம் பலவீனமாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஏழாவது வீட்டில் வந்து இருக்கிறாரு. உங்களுடைய உறவில் பதற்றம், மோதல்கள், சண்டைகள் இது எல்லாமே வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு நிறையவே வந்து கொடுப்பாரு. ஆனால் இந்த செவ்வாய் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாவது வீட்டுக்கு மாறக்கூடிய நேரத்தில் உடல்நல பிரச்சனைகளும் உங்களுக்கு வந்து ஏற்படலாம். அது உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்களுடைய மனைவியை கூட தொந்தரவு செய்யலாம். ஸோ இந்த கிரகங்கள் மாறுற வரைக்குமே இந்த மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்து நீங்கள் சந்திக்க வேண்டி இருக்கும். ஸோ கவனமாக இருங்க. இந்த மாதத்தை உங்களுடைய புத்திசாலித்தனத்தை நல்லா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா மட்டும்தான் நல்ல ஒரு மாதமாக மாற்ற முடியும், நல்ல லாபத்தை பெற முடியும். இந்த நேரத்தில் உங்களுடைய நிதிநிலையை பலப்படுத்துறதுக்கு நீங்கள் தான் வந்து உதவி பண்ணிக்கணும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்க. எல்லாமே வந்து உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. ஏன்னா கிரக அமைப்புகள் வந்து செய்யறதை செய்துக்கிட்டே தான் இருக்கும். அதை எப்படி நமக்கு சாதகமாக மாற்றுறது அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். ஸோ இந்த டைமை பொறுத்த வரைக்கும் கடகராசி நேயர்கள் இதிலெல்லாம் வந்து கான்சன்ட்ரேஷன் வந்து பண்ணுங்கள். ஒரு சின்ன பிரச்சனை ஒரு ஃபேமிலியில் நடக்குது அப்படின்னா கூட அதை எப்படி சரி பண்ணலாம், பெருசாக பாதிப்புகள் ஏற்படாமல், யாருக்கும் மனஸ்தாபங்கள் ஏற்படாமல் என்ன மாதிரியான விஷயங்களை செய்து அதை வந்து சரி பண்ண முடியும் அப்படின்றத நீங்கள் செய்யணும்னா அதற்கு முழுமையான முயற்சி இருக்கணும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தணும். அப்போ தான் அந்த இடத்துல பிரச்சனைகள் இல்லாமல் எல்லாத்தையுமே சரி பண்ண முடியும். எல்லா விஷயத்தையும் உங்களால் ஈடுகட்ட முடியும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கடகராசி நேயர்களுக்கு இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரு சேலஞ்சிங்கான ஒரு டைமாக கூட இருக்குங்க. நிறைய பிரச்சனைகள் ஏற்படுதான். ஆனால் வருமானத்துக்கோ பொருளாதாரத்துக்கோ எந்த ஒரு குறைவுமே இருக்காது. சனி பகவான் விலகிட்டார் இல்லையா, இனி சனி பகவானுடைய அருள்வாசி உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்ற மாதிரி சனி பகவான் உங்களுக்கு இனி வாரி கொடுக்க போகிறாரு. ஸோ உங்களுக்கு இனிமேட்டுக்கு எந்த பிரச்சனைகளுமே பொருளாதார ரீதியாக இருக்காது. ஆனால் மற்ற பகுதியில் நிறைய பாதிப்புகள் வந்து இருக்கத்தான் செய்யும். அதுவும் குறிப்பாக ஆரோக்கியத்துலலாம் நிறைய பிரச்சனைகள் இருக்குங்க. உங்களுடைய கை கால் மூட்டுகள்லாம் வலிலாம் ஏற்படும். ஸோ அதெல்லாம் இந்த மாதத்தில் வந்து ஏற்படும். அதெல்லாம் தொந்தரவு செய்யக்கூடிய நேரமாக தான் இருக்குது. அதனால் ஆரோக்கியத்தில் தொடர்ந்து கவனம் செலுத்துங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து பிடிக்குதோ அதை செய்யுங்க. ஆரோக்கியம் அப்படின்றது உடல் மட்டும் கிடையாது, மனமும் சேர்ந்தது தான். அதனால் மனதையும் நம்ம வந்து சந்தோஷமாக வச்சுக்கணும். எந்த விதமான பிரச்சனைகளிலும் தேவையில்லாமல் ஈடுபடாமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருங்க. மனசை வந்து அமைதிப்படுத்துறதுக்கு யோகா செய்யுங்க, தியானம் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை செய்யுங்க. பிடித்தமான உறவுகளோட நேரத்தை செலவீடு செய்து அவங்களோட வந்து அன்பை வந்து பரிமாறிக்கோங்க. உங்களுக்கு டிவி பார்க்க பிடிக்கும், இல்லைன்னா பாட்டு கேட்க பிடிக்கும், நல்லா விளையாட பிடிக்கும் அப்படின்னா இது மாதிரியான விஷயங்களெல்லாம் கான்சன்ட்ரேஷன் வந்து அதிகமாக செலுத்துனீங்க அப்படின்னா உங்களுடைய மைண்ட் வந்து ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸ் ஆகிடும். ஸோ நம்மளுடைய மனம் வந்து நான் சந்தோஷமாக இருக்குது அப்படின்னா பெருசாக பாதிப்புகளை வந்து நம்ம பார்க்க வேண்டி இருக்காது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நீங்கள் தொடர்ந்து நல்ல ஒரு கவனத்தை வந்து செலுத்திக்கோங்க. நல்ல ஒரு எதிர்கால வாய்ப்புகளானது காத்துகிட்டே இருக்குது.
ஸோ கடந்த காலம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகள், சோகம் இதெல்லாம் நிறைந்ததாக தான் இருந்திருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள்லாம் அப்படி இருக்காது. கவலையும் பட வேண்டாம். ஆரோக்கியம் அப்படிங்கிறது எப்போதும் போல தான், பல பிரச்சனைகளோடு இருக்கக்கூடியது தான். ஏன்னா யார் எப்போ நல்லா இருப்பாங்க, எப்போ உடம்பு சரியில்லாமல் போகும் அப்படின்றதெல்லாம் சொல்லவே முடியாது. அதனால் சூழ்நிலைகளுக்கு ஏற்ப, காலநிலைகளுக்கு ஏற்ப ஏற்படக்கூடிய பருவநிலை மாற்றங்களுக்கு ஏற்ப உருவாகக்கூடிய நோய்களையெல்லாம் நம்ம வந்து சமாளித்து தான் ஆகணும். அதனால் ஓரளவுக்கு உங்களுடைய உடலுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவுகளை கொடுங்க, தேவையான ஓய்வுகளை கொடுங்க, அதுவே போதுமானது. இந்த பதிவுல கடகராசி நேயர்களே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் பல நன்மைகள் உங்களுக்கு நடக்கிறதுக்கு இந்த ஜூன் மாதத்தில் செவ்வாய்க்கிழமைகளில் மட்டும் அனுமன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இல்லை போக முடியலன்னா அனுமன் சாலிசாவை நீங்கள் கண்டிப்பாக வந்து பாராயணம் செய்யுங்க, ரொம்பவே நல்லது. ஸோ அனுமனை யாருக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்குமோ அவங்கள வீடியோக்குள்ள இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஜெய் ஹனுமான் அப்படின்னு மறக்காம வந்து டைப் பண்ணிவிடுங்க. மேலும் இந்த பதிவு போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றொரு தலைப்பில் சந்திக்கலாம்.